Germany Ludwigsburg Remseck ஐ பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த தங்கேஸ்வரன் கபிலன் அவர்கள் 18-7-2024 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் தவேஸ்வரன் பத்மாவதி தம்பதிகளின் பாசமிகு மூத்த புதல்வரும், காலம் சென்ற தேவராசன் சிவமலர் தம்பதிகளின் அன்பு மருமகனும், பிரசாந்தி அவர்களின் அன்பு கணவரும், நிதுஷா நிஹேஷா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், டயானி சுமன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், ரகுபதி நாரணி ஆகியோரின் அன்பு மச்சானும், வைஷ்ணவி சாம்பவி வருணி ஆகியோரின் பாசமிகு மாமாவும், நவீன் அவர்களின் அன்பு பெரியப்பாவும், பிரசாந்த் பிரதாப் பிரதீப் பிரகாஷ் ஆகியோரின் அன்பு மச்சானும், நிரூபா வினுஷா திவானி ஆகியோரின் அன்பு சகோதரரும், விதார்த் அவர்களது பாசமிகு மாமாவும், ஸ்ரீரங்கன் ஸ்ரீகரன் ஆகியோரின் பாசமிகு பிராமகனும், காலம் சென்ற கோகுலராசன் மற்றும் சவுந்தரராஜன் நற்குணராஜன் ஆகியோரது அன்பு மருமகனும், கமலாதேவி அவர்களின் பாசமிகு பிராமகனும், ஷபினா சாதுஷன் நிலக்ஷன் நவசீலன் இன்பசீலன் சுசீலன் லதாங்கி ஷாலு மது ஆகியோரின் அன்பு சகோதரரும், சுஜீரா கஜிதா மேனன் அபிதா பிரவீன் ஆகியோரின் பாசமிகு மச்சானும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.